ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் அந்த லைனு, அதெல்லாம் எப்படி நீங்க யோசிக்கிறீங்க?
இல்லை, அதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஜித் சாருக்கு நான் எழுதுறேன்னு சொல்லுவேன் அந்த பாட்டு. ஏன்னா கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி அஜித் சாருக்கு பாட்டு எழுதணும், விடாமுயற்சி எழுதுறீங்களா அப்படின்னு தான் கேட்டாங்க.
ம். ம்.
அந்த பாட்டு எழுதும்போது கட்டாயங்கள் என்ன இருந்துச்சுன்னா, நீங்கள் அஜித் குமார் தலை கடவுளே, ஏன் நீ குமார்னு கூட யாரையும் கூப்பிடக்கூடாது, no buildups, no buildups at all.
ம். Okay. ம்.
என்ன வந்தாலும் கதைக்கு வச்சுக்கோங்க. ஒரு தனி மனுஷனை புகழ்த்தி பாராட்டி பயங்கரமாக அவன் இது பண்ணியிருக்கான் அதை பண்ணியிருக்கான்னு சொல்லி கொண்டு வந்துடக்கூடாது.
ஓகே, புரியுது.
It must be out and out motivational song. அதுதான் ஐடியா கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் ஒரு பெரிய ஹீரோக்கு மோட்டிவேஷனல் சாங் பண்ணும்போது அவங்கள பற்றி பேசாமல் எழுதுறது கஷ்டம்.
கண்டிப்பா.
What ever பண்ண முடியாது.
அதுவும் AK மாதிரி ஒரு ஸ்டாருக்கு எழுதும்போது.
சரி, எனக்கு வந்து ஒரே சரி ஓகே, நான் அவர் பேரை சொல்ல வேணாம், சொல்லாமே மாஸ் காட்டுறதுக்கு ஏதாச்சும் பண்ணிடலாம், அது நான் கேரண்டி.
ம். ம்.
அதுக்கு பண்ணலான்னு சொன்னது தான் அந்த பாட்டு. எனக்கு வேறு எந்த ஹீரோக்கு போட்டாலும் இது அஜித் சார் பாட்டுன்னு தெரியணும், அவர் பேர் வராமல்.
ஓகே.
எனக்கு அதுதான், அவங்க எங்கேருந்து தூரத்தில் எங்கேருந்து கேட்டாலும் சரி, இது அஜித் சாருக்கான பாட்டுன்னு தெரிஞ்சால் போதும், அவர் பேர் சொல்லாமல்.
ம். ம். You really understood the assignment.
ஏன் அஜித் சார் இருக்குல்ல, அதனால அப்படியே.
Okay, ஒரு உண்மையாவே அது இதுவும் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான் நினைக்கிறேன்.
ஆமாம்.